எல்லாருக்கும் வணக்கம் வரும்போதே என்னை ரொம்ப எளிமையாக ஃபீல் பண்ண வச்சேன் நிக்கில் முருகன் செல்வா சரி மூட நம்பிக்கையாக இருந்தாலும் பரவாயில்ல ஒத்துக்கிறேன் நிறைய படங்கள் வெறும் போஸ்டர் ஆகும் வெறும் யூடியூப்ல டிசைன் ஆகும் ட்ரெய்லராகவும் பார்த்துட்டு இருக்க காலகட்டத்தில் ஒரு மங்கைன்னு ஒரு படம் மார்ச் ஒன்றாம் தேதி ரிலீஸ் அதுக்கு முன்னாடி உண்ட இந்த ப்ரிப்பரேஷன்ஸ் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக ரொம்ப பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க சார் உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் ஏன்னா தேங்கி கிடக்கிறது அவ்வளோ இருக்குது எல்லாருக்குமே தெரியும் மீடியாவில் எல்லாருக்கும் தெரியும் சினிமாவில உள்ள எல்லாருக்குமே தெரியும் ஏன்னா இதில் வந்து பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு ஏன்னா ஜெரலாக வந்த உடனே என்ன கேட்பாங்கன்னா யார் நடிக்கிறா யார் ஸ்டார் யார் போடலாம் துஷி கேரக்டர் யார் வேணால் போடலாம் எனி எங் ஹீரோ இ குட் ஆஃப் சைன்ட் பட் அதெல்லாம் மீறி டேரக்டர் குபேந்திரன் வந்து துஷ்ஷியை செலக்ட் பண்ணுறதும் நீங்கள் அதுக்கு அப்ரூவ் பண்ணுறதும் இங்கே வந்த அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது வேறு யாரோ ஒருத்தர் நடிக்க வேண்டியதுன்ட்டு அது எனக்கு தெரியாது பட் இதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும் சார் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கீங்க எடுத்த உடனே நான் உங்களை பற்றி தான் பேசணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஏன்னா இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இவ்வளோ சிறப்பாக இவ்வளோ அழகாக பப்ளிசிட்டி பண்ணுறீங்க கேரி ஃபார்வர்ட் பண்ணுறீங்க ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணுறீங்க மீடியா வந்து ரெகுலர் டச்சில் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இட் இஸ் ஏ ஹர் குலியன் டாஸ்க் டு ரிலீஸ் அஃபிலம் அண்ட் யூ ஆர் டூவிங் இட் காட் ப்ளஸ் யூ சார் இட் இஸ் எ கிரேட் ஸ்டஃப் அமேசிங் ஸ்டப் ஒரு ப்ரொடியூசர் ஜெயித்தா இன்னும் ஒரு பத்து இளம் இயக்குனர்கள் வருவாங்க நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் நான் எப்பயுமே வேலை பார்க்கும்போது அதான் யோசிப்பேன் என் ப்ரொடியூசர் ஜெயிச்சார்னாக்கா அவர் இன்னும் ஒரு பத்து படம் எடுப்பார் ஜெயிச்சிட்ட மாதிரி வீட்டுக்கு போக போகிறதில்லை ஸோ அது மாதிரி நீங்கள் ஜெயிக்கணும்னு மனதார வேண்டேன் விஷ் பண்ணுறேன் பெஸ்ட் விஷய சார் இன்னைக்கு இங்கே மூணு பேர் ரொம்ப முக்கியமாக வரணும்னு ஆசைப்பட்டாங்க வர முடில ஒன்று வந்து என்ன நடிக்க கூப்பிட்டு வந்த சேரன் சார் துஷிய நடிக்க கூப்பிட்டு வந்த சசிகுமார் சார் அண்ட் கூடவே ட்ராவல் பண்ண சமுதரகணி சார் மூணு பேரும் முதல்ல நேற்றையும் விஷ் பண்ணியிருந்தாங்க இன்னைக்கு காலையில் தினகரன் நாயுடு வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணதே பார்த்தீங்கன்னா சசிகுமார் சார் தான் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சார் ஸோ அவங்களால் வர முடியல பட் அவங்களோட விஷஸ் உங்களுக்கு உங்கள் டீம் மொத்தத்துக்கும் சொல்ல சொன்னாங்க ஸோ இந்த மேடையில் நான் அதை சொல்லிக்கிறேன் இந்த மேடையில் நிறைய நிறைய விஷயங்கள் ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு முன்னாடி பேசினவங்களாம் ரொம்ப அற்புதமாக பேசினாங்க எனக்கு அவங்க சிங்கர் எனக்கு பேர் தெரியல பட் ஒரு செகண்டில் அப்படி அந்த ஸ்டேஜை கடத்திட்டு போனாங்க அவ்வளோ அற்புதமான வாய்ஸ் அப்படி கம்பீரமாக அப்படி சாக் சாக்சி இட் வாஸ் அண்ட் அமேசிங் லிஃப்ட் அவ்வளோ பிரில்லியண்டாக அப்படி பாடியிருந்தீங்க இதுக்கு முன்னாடி பாடினா அந்த பாடல் வந்து அவங்களும் எனக்கு யாருக்கு தெரியாது பட் அப்படி ஒரு வாய்ஸ் நான் எனக்கு அனுப்பிச்ச உடனே நான் அத்தனை பேருக்கு ஷேர் பண்ண அத்தனை பேர் வாழ்த்து வந்து அவ்வளோ பிரமாதமா இருக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப அற்புதமா நீங்க ஸ்கோர் பண்ணியிருக்கிறீங்க கரெக்டான ஆர்டிஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்குது அண்ட் துஷிலாம் நடிப்பான்லாம் எனக்கு சாரி நான் வந்து என்னோட இதை எடுத்துக்கிறேன்ட்டு இல்லை ஏன்னா அவனை வந்து கதை நான் என்ன சொல்ல மாட்டேன் அவன் ஒரு மெயின் லீட் கேரக்டர் பண்ணியிருக்கான் அவன் நடிப்பான் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்குலாம் தெரியாது ஏன்னா வீட்டில் நான் நடிப்பேனே நான் நடிக்க வருவேன்னு எனக்கே தெரியாது ஸோ அப்படி இருக்கும்போது என்னோடய அடுத்த ஜென்ரேஷன் வருங்கிறதெல்லாம் நாங்கள் யோசிச்சு கூட பார்த்தது கிடையாது அது ஒரு ஆக்சிடென்டெல்லாம் ஆனால் ரொம்ப அழுத்தமாக நடந்த ஒரு விஷயம் இது மாதிரி சத்தியம் தேட்டரில் தான் நினைக்கிறேன் நம்ம பசங்க ஆடியோ ரிலீஸ்க்கு கூட நான் வரதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு இருப்பேன் இன்றைக்கி இருக்கிற அளவு கூட நான் ஃப்ரீயாக மாட்டேன் அப்படிலாம் கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த கொஞ்சம் கூச்சம் நிறைய கூச்சப்படுவேன் அப்போ இவனை கூட கூப்பிட்டேன் வாடா சைடில் உட்கார்றதுக்கு பேசுகிறதுக்காக ஆள் வேணும் எனக்கு அப்படின்னு வாடான்னு கூப்பிட்டு வந்தேன் அப்படி வந்த இடத்துல தான் சசி சார் பார்த்துட்டு ஆ பைனா அப்படின்னாரு அதுக்கு அவ்வளோ அர்த்தம் இருக்குன்னா எனக்கு அப்போ தெரியாது அவர் ஈசன் படம் பண்ண போகும்போது ஆக்சுவலாக நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் என்னோடய நாடோடிகள் ஷூட் வந்து ஒரு கிளாஷ் ஒர்க்கு ஃபைனல் எல்லாமே முடிய போகுது என்னோடய ஒர்க்கை மட்டும் முடித்து பசங்க படத்துக்கு அனுப்ப போகிறாங்க அப்போ நான் வீட்டிலேருந்து கிளம்பி பாண்டிச்சேரிக்கு போய்ட்டுருக்குறேன் போகும்போது ஜெமினி ஃபிளை ஒரு வரை அங்கே வரும்போது சார் ஃபோன் எங்கே இருந்தார் இந்த மாதிரி வந்துகிட்டுருக்கேன் சார் பாண்டிச்சேரிக்கு போய் இப்போ துஷியும் இன்னொரு சண்டை பேர் நிறஞ்சது ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்துருங்களேன் அப்படின்னாரு அவனுக்கு எதுக்கு சார் வந்துக்கிட்டு நான் வந்துட்டு நான் படிச்சு ஷூட் முடிச்சு நாளைக்கு மத்தியானமே கிளம்பி நான் வந்துடுவேன் சார் வெறும் பேச்சு ஒர்க்கு தானே சார் இல்லை சார் கூட்டு வாங்க அவன் வரும்போது ரெண்டு மணி காஸ்டியூம் எடுத்துகிட்டு வாங்க எதுக்கு சார் அவங்கள கூப்பிட்டு வரணும் அவன் போர் அடிங்க சார் அவங்களுக்கு ஸ்கூலு இருக்கு அவனுக்கு வரமாட்டான் சார் சொல்கிறேன் போய் கூட்டுவாங்க சார் போட்டு வலியுறுத்துறாரு வந்துட்டோம் மியூசிக் கேடம வரைக்கும் வந்துட்டேன் போய் கூட்டுவாங்க அப்படின்ட்டார் சரின்னு திருப்பி வீட்டுக்கு போய் கூப்பிட்டாக்கா ரெண்டு பேரும் மரத்து மேலே ஏறி நிற்கிறானுங்க இவனாவது உடனே வரேன்ட்டான் எல்ற சார் ஒய் ஓட்சடாக் ஓட்சட் ஐ காம் நீ ஷூட்டிங் போய்டும் எனக்கு போர் அடிக்குவாங்க நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற அப்படி தான் இருந்துகிட்டு இருக்குது ஸோ அங்கே கொண்டு போனவனை தான் அவர் வந்து ஒரு ட்ரையல் ஷூட்டிங் ஒன்று வச்சு எடுக்கிறாருன்னு சொன்னேன் சார் டைய வேஸ்ட் பண்ணாங்க சார் அவனுக்குலாம் அவன் பேசினாலே சரியாக பேசமாட்டான் சார் என்ன கேள்வி கேட்குறோம் அது மட்டும்தான் பதில் வரும் நல்லவர் படிச்சுட்டு இருக்கான் இப்போ எதுக்கு சார் அது என்ன டென்த்து டென்த் ஸ்டாண்டர்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நடக்கிற விஷயம் அது அப்படி ஆரம்பித்தது அன்னைக்கு அவர் எடுத்தார் ட்ரையல் ஷூட்டு நான் நினச்சேன் வந்து தொடர்நடுங்கி கீழே விழுந்துருவான் இவ்வளோ பெரிய கூட்டம் இவ்வளோ பெரிய யூனிட் எல்லாம் நின்றுட்டு இருக்குன்னு பார்த்து அசால்ட்டாக செஞ்சா அப்படி எனக்கு அது எனக்கு உண்மையில் பெரிய அதிசயம் ஏன்னா நான் எதிர்பார்க்கல இவனுக்கு நடிக்க வரும் இப்படி செய்வா அப்படி இது எதுவுமே நான் எதிர்பார்க்கல ஸோ இட் வாஸ் அ பிக் சப்ரைஸ் வாமி ஸோ அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி லாங் கேப் கிடைச்ச வாய்ப்புகள் சரியாக இல்லை அதெல்லாம் நடக்கல அதில் எந்த கவலையும் இல்லை பரவாயில்ல பட் எப்போ நடக்கணுமோ அது நடக்கும் அதுதான் என்னுடைய நம்பிக்கை ஸோ அது கரெக்டாக இப்போது இந்த படத்தில் நடந்திருக்கு ஒரு அற்புதமான ப்ரொடக்ஷன் ஹவுஸில் ஐஆர் கெட்டிங் லான்ச் அது ஒரு மிகப்பெரிய பிளஸிங் ஃபர் யூ அதுவும் அவங்க கயல் ஆனந்தி கூட நடிக்கிறதெல்லாம் ஷிஸ் சச் ஒண்டர்ஃபுல் ஆக்டர் ஒரு நிமிஷத்தில் அப்படி அப்படி கொண்டு போயிடுவாங்க அவங்களோட பர்ஃபாமன்ஸில் ஸோ அவங்க கூடலாம் நீங்கள் சேர்ந்து நடிச்சிருக்கீங்க அவ்வளோ அற்புதமான விஷுவல்ஸ் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த தேனி அந்த சுற்று வட்டாரம் இவ்வளோ அழகாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது அந்த ஊருக்கு நம்ம அடுத்தது எங்க ஊருக்கு போகும்போது நம்மளும் அதை எடுத்து பார்க்கணும் அப்படின்ட்டு ஸோ எவ்ரித்திங் வாஸ் லுக்கிங் ஸோ ஸோ குட் ஸோ தேங்க்யூ டைரக்டர் சார் இவன் நீங்கள் சூஸ் பண்ணி நடிக்க வச்சு இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க இட் இஸ் அ வண்டர்ஃபுல் ஜெஷர் அதே மாதிரி இடா டேரக்டர் ஒரு மேட்ரை பற்றி பேசும்போது அது என் மனசுக்குள்ளே ஒரு அருவறுப்பாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன் அந்த யாரோ அந்த மனுஷன் பேசுனது இவ்வளோ கேவலமாக ஒருத்த நாள் பேச முடியுமா உண்மையிலே போட வச்சோம் நான் சார்ட்ட பேசும்போது சொன்னேன் என்ன அறியாமல் அது மாதிரி பேசும்போது நான் கெட்ட வார்த்தை பேசிடுவேன் சார் எனக்கு அவ்வளோ ஒரு மாதிரி ஒரு வெறியான கோபம் வருது இவ்வளோ கேவலமாக ஒருத்தனால் இருக்க முடியுமா உன் வேலையை நீ பார்த்துட்டு போக மாட்டிங்களா யார் என்ன பண்ணுறாங்க எங்கே போகிறாங்க அவங்கவுங்க வீட்டை அவங்க பார்த்துக்கிட்டா போதும் நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு வழக்கை என் பசங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன் பெரிய ஆளுங்களா வராங்களா அதெல்லாம் எனக்கு தெரியாது டு நாட் சீட் டோன்ட் டூ இன்ஜஸ்டிஸ் டு விமேன் இது எனக்கு எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்தது நான் பெரிய மனுஷன் ஆவனா சின்ன மனுஷன் ஆகணும் இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது நீ எது வேணால் பண்ணு யூ கோ ஃபார் ட்ரிங்க் யூ ஸ்மோக் இதெல்லாம் ஒன்று உன்னை நீ பண்ணிக்கிறது உன்னுடைய உடம்பு மட்டுமே சம்மந்தப்பட்ட விஷயம் அது நீ எப்போ வேணால் நீ சீர்திருத்திக்கலாம் ஆனால் எந்த வகையிலையும் டு நாட் இன்சல்ட் உமன் ஆர் விமன் ஆர் எனிபடி ஃபார் தட் சைட் இது ஒன்று மட்டும்தான் நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது ஒன்றும் சொல்லப்போனால் நான் நிறைய பேரண்ட்ஸ்கிட்டே இது மூலியமாக சொல்கிறது என்னென்னா யூ பிரிங் அப் யுவர் கீட் இன் த ரைட் வே வீட்டில் அம்மாவுக்கு எப்படி ட்ரீட் பண்ணணும் அக்காவை எப்படி ட்ரீட் பண்ணணும் பக்கத்தில் உள்ளவங்களாம் எப்படி ட்ரீட் பண்ணணும் எப்படி மரியாதை கொடுக்கணும் இது அப்படிங்களை நம்மள்டே இருக்குது வி நீட் டு பிரிங் ஜென்ரேஷன் அது இல்லைனாக்கா இது மாதிரி தான் தவறான விஷயங்கள் தவறான வாய் தவறான எண்ணம் தவறான வார்த்தைகள் அறுவறுப்பாக பேச தெரியும் கூச்சப்படாமல் அறுவறுப்பா பேச முடியும் இது எல்லாமே நடக்கும் ஸோ இட் இஸ் இன் ஆர் ஹேண்ட்ஸ் ஆல்சோ நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்கள நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்து சரியா பேசுறாங்களா சரியா இருக்கிறாங்களா ஒழுக்கமா இருக்கிறாங்களா வெறும் ஜெயிக்கிறது காசு சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்களையும் நம்ம எல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும் இந்த மேடையை அது அந்த ஏன்னா அந்த இங்க நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பார்க் ஆச்சு நிறைய பேர் நான் இயக்குநர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க அவங்க எல்லாம் எனக்கு தெரியல ஆனால் அவங்க படங்களை பார்த்துருக்கேன் அவங்க படங்களை ரசிச்சிருக்கிறேன் அப்படிதான் பக்கத்துல கேடா இயக்குனர் உக்காந்துருக்காரு எனக்கு தான் தெரியாது அதே மாதிரி இவங்க உங்க பேர் எனக்கு ஆனால் அவங்கள்டையும் போன்ல எல்லாம் பேசியிருக்கிறேன் சோ இது எல்லாமே இந்த மேடையில நடந்த ஒரு சந்தோஷமான விஷயங்கள் மிக நல்லா வரணும்